சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பயிற்சி பரம ஏழைகளையும் பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க வேலை அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் உங்களுடைய காட்டுல பணமழை கொட்ட போதுங்க சதயம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் கும்பராசிலேயே வருதுங்க கும்பராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தொழிலையும் ஆயுளையும் நிர்ணயிக்கக்கூடிய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மக்காரகன் கடின உழைப்பின் அதிபதியான சனி பகவான் அவருடைய மூன்றாவது இரண்டரை

சூப்பரா போகும் இல்ல அப்படின்னாக்க புஷ்ன்னு போவோம் அதனால யோசிச்சு பண்ணுங்க எதா இருந்தாலும் புதுசா ஒரு வேலைக்கு நீங்க அப்ளை பண்றதா இருந்தாலும் சரி பழைய வேலைய ப்ராப்பரா விடுங்க இந்த காலகட்டத்துல ஒரு புதிய நபர் உங்களுடைய வாழ்க்கையில அறிமுகம் அது நீங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் மேனேஜர்ஸா இருக்கலாம் டீச்சர்ஸா இருக்கலாம் நண்பர்களா இருக்கலாம் வாழ்க்கை துணையா இருக்கலாம் உங்களுக்கு பிறக்க போகும் குழந்தையா இருக்கலாம் அந்த ஒரு நபரால உங்களுடைய வாழ்க்கையே எட்டு திக்கும் வெற்றி பெறும் அளவுக்கு உற்சாகத்தை பெறுவீங்க முன்னேறுவீங்க வீரியத்துடன் வேகத்துடன் வெற்றி வெற்றியை நோக்கி முன்னேறி போவீங்க அப்படின்னு சொல்லலாங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க உங்கள் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோக வாழ்க்கையை அளிக்கக்கூடிய அசுரன் ராக்ஷசன் ராகு பகவான் அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு சப்போர்ட் பண்ண வரதாலேயே மே மாசத்துக்கு பிறகு கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு கை கொடுக்குங்க நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போலாம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கலாம் வெளிநாட்டுல போயிட்டு படிக்கலாம் இங்க இருக்கிற பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் வெளிநாட்டுல உற்பத்தி செஞ்ச பொருளை இங்க கொண்டு வந்து நல்ல வேலைக்கு விற்கலாம் நிறைய விஷயத்தை கத்துக்கலாம்

அட்டகாசமாதாங்க இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள்

பேரை centro... கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் இந்த காலகட்டத்தில் குரு வீடு வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்த போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் எக்கச்ச பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்டிலேயே பல வருஷமா ஓடிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமாக இருப்பாங்க இப்ப வரப்போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒன்னு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கொடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க

குழந்த பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் போடுறேன் வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் இந்த இந்த செகண்ட் நொடி எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போது பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா இருக்கலாம் வேலை மாறுறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்ட்க்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமென்ட் பண்ணோம் அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா எப்பதான் என்னுடைய சம்பளம் சிக்ஸ் எப்போ தொடர் சொந்தமா நிலம் புல்கள் எப்போ வாங்குறது தங்க நகைகள் எப்போ வாங்குறது வெளியூருக்கு எப்போ போறது வெளிநாட்டுக்கு வேலை உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமையுங்க இந்த சனி பயிற்சி இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒரு ஐந்து நட்சத்திரங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நீங்க முன்னேற வேண்டிய நேரத்துல நேரம் சரியில்லாம நிறைய பேர் அப்படியே நிக்கிறாங்க வாங்குற சம்பளம் மாசம் அஞ்சாம் தேதி பத்தாம் தேதி மேலேயே பத்தல அப்படின்னு நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி சொல்லிருக்கீங்க விலைவாசி ஏறதை தவிர வருமானம் உயரல அப்படின்னு சொல்லிருக்கீங்க அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எம்பெருமானின் சக்தியுடன் சிறப்பான தரமான அதிரடியான சரவடியான சம்பவங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போது ஏழரை வருஷமா ஏகப்பட்ட விஷயங்கள்ல அடிப்பட்டதால காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்கும் அளவுக்கு உங்களுக்கு அடுத்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான் அதிரடியா இருக்காரு ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு கலஸ்தர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் இதுவரை மாறாத உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறியே தீருங்க நினைக்கிற எல்லாமே நடந்தேறும் முக்கியமா சொல்றேன் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த சனி பயிற்சியே நிரந்தர தீர்வுங்க இது வரைக்கும் பயந்ததெல்லாம் போகுங்க மனசுக்குள்ள ஒரு பயம் ஒரு பதனை இருந்துகிட்டே இருக்கும் திரும்பவும் தோத்துடுவோமோ என்னடா இது வாழ்க்கை

விஷயத்துல கட்டாயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏன்னா பணத்தாலதான் நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்க கடந்த ஏழரை வருஷத்துல கூட பிறந்தவங்க கூட பழகுனவங்க கூட வேலை செய்யறவங்களே உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு சொல்லிட்டு நிறைய பேர் போன் பண்ணி சொல்லி இருக்கீங்க உண்மையாலுமே சொல்றேன் இந்த திருஷ்டியால பாதிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் உங்க ஊர் திருஷ்டிய உங்க மேலதாங்க இருக்கும் அந்த திருஷ்டிய விளக்குறதுக்கு என்ன செய்யணுமோ உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்டு செஞ்சுக்கோங்க ஏன்னா இது விண்ணளவு உயரத்துல பறந்து வெற்றி கூடி காட்டும் காலகட்டமா

நல்லெண்ணம் இல்லாத உறவினர்களின் நண்பர்களின் உண்மையான முகத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சுப்பீங்க விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தான் அழுவதற்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கடந்து வெற்றி கோட்டையில அடி வைக்கிறீங்கல்ல அப்ப புரியுங்க பணம் பல வழிகள்ல இருந்து வரும் நீங்க செய்யற தொழிலா இருக்கலாம் வேலையா இருக்கலாம் புதுசா ஒரு ப்ராஜெக்ட்ல கேட்டு போறதா இருக்கலாம் வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வரதா இருக்கலாம் உங்களுடைய தொழில நீங்க விரிவாக்கம் செய்யறதா இருக்கலாம் இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க உண்மையாலுமே சொல்றேன் நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரத்துல திருமணம் பல வருடங்களா தள்ளி போயிருக்கு

எல்லாருக்கும் சொல்லி இருக்கீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் இந்த சரி பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க எப்பயுமே ஏழரை முடிந்து போகும் கட்டாயமா நல்லது தாங்க அந்த நல்லது உங்களுக்கு வந்து சேரும் உங்களுக்கு தேவையான விஷயத்த ஏதாவது ஒண்ணு கேளுங்க கட்டாயமா அது கடைசே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா இனிமே தாங்க நீங்க கண்மூடித்தனமா ஜெயிக்க போறீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன் மனைவியிடம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னாக்க வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க பிரகாசமா இருக்கும் அட்டகாசமா இருக்கும் இப்பொழுது அவர் போற பொருளாதாரம் தனம் பணம் சம்பந்தப்பட்ட குரு பகவானின் வீடு அங்க போறதால அடித்தது செஞ்சாலும் சரி வேலை வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கே திறமைகள் அதிகமா இருக்கும் நல்ல ஓடி ஓடி சுறுசுறுப்பா வேலை செய்ய வைக்க சனி பகவான் உங்களுக்கு துணையா இருப்பார் ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன் உங்களுடைய தொழில மேன்மைப்படுத்திய தீர்வார் அதுல இல்ல உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே பணம் தானங்க அதுக்கப்புறம் உறவுகள் பணத்தாரதாங்க நிறைய உறவுகள் உங்களை விட்டு போயிருக்காங்க மதிக்காம இருந்திருக்காங்க பெரிய அளவுல முன்னேற முடியல சாதிக்க முடியல அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறி ஏற்றுறவங்க எந்த மாற்றமும் இல்ல வேலை இல்ல உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க நீங்களே எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குமோ வாய்ப்புகள் இருக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கங்க ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ரயில்வேவா இருக்கட்டும் பேங்கிங்கா இருக்கட்டும் டிஎன்

நல்ல விஷயங்களை கொடுக்கிறாருங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு கிளியரா புரியும் ஒரு சில பூஜை முறைகளையும் சொல்வேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் வரலாறு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியா இந்த சனி பயிற்சி அமையுங்க வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வளர்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு இந்த இரண்டரை வருடத்தை இந்த எட்நூறு நாட்களை கரெக்டா பயன்படுத்திக்கங்க உங்களுடைய வாழ்க்கையில தைரியம் அதிகரிக்கும் வேகம் அதிகரிக்கும் விவேகம் அதிகரிக்கும் எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்தியும் கிடைக்கும் அவங்க தீட்டு சதிவலையிலிருந்து கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்கு பண்ணுங்க பண்ணுங்க வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு முக்கியமா உங்களுடைய உடல் நலம் நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய விஷயங்கள நீங்க சந்திச்சு வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் ஆயுள் மற்றும் தொழிலை நிர்ணயிக்க கூடியவர் நல்ல விஷயமே நடக்காத ஒரு முக்கியமான நட்சத்திரம் நட்சத்திரம் இந்த வாழ்க்கையில ஏற வேண்டிய இடத்துல அப்படியே இறங்கியா இறங்குற மாதிரி பெரிய அளவுல முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாத ஒரு நட்சத்திரம் நீங்க இப்போ அது எல்லாமே உங்களுடைய போராட்ட குணம் இந்த காலகட்டத்தில் கட்டத்துல வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பயிற்சி அசகாய சூறர்களாக சாதித்து காட்டும் பயிற்சியா தாங்க அமையும் உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்துல தொழில் நடக்கிறதுல வேலை செய்யறதுல வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா தாங்க இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே அந்யூனியத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க தேவையில்லாத சகவாசம் தண்ணி தம்மு மது மாது இல்லீகல் அஃபையர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களால முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கங்க பத்து ரூபா கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான் கோடி கணக்குல செலவு பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான் உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க செய்யுங்க போதும் கடந்த ரெண்டரை வருஷமாவே நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க ஒரு சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கு தட்டி போயிருக்கு ஏன்னா குரு பகவானும் அப்ப சப்போர்ட்டா இல்ல இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா

என்னடா இது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லிருக்கீங்க வாங்குன கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல இஎம்ஐ கட்ட முடியல அப்படி நிறைய பேர் நம்ம கிட்ட உங்க எல்லாருக்குமே கஷ்டங்களை அடித்து துரத்தி நன்மைகளை வாரி குவிக்கும் காலகட்டமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமையும் உங்களுடைய கஷ்டகாலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படினு சொல்லாங்க முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் 3 மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படினு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை

நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்